Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், இங்கே பேசக்கூடிய எல்லா ஒரு விஷயமும் தகவலுக்காக மட்டுமே தான் பார்க்கப்படணும், இன்ஃபர்மேஷன் பர்பஸ் ஒன்லி. இது நடக்கும் இது நடக்காது என்ன கருத்தை நம்ம எந்த காலத்துலையும் வலியுறுத்துறது இல்லை. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. பைசா வாங்கிட்டு நம்ம எந்த சர்வீஸும் ஆஃபர் பண்ணுறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம இப்போ கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் லார்ஜ் கேப் கம்பெனி வந்து ஸ்க்ரீன் அவுட் பண்ணும்போது நமக்கு ரெண்டு கிடச்சிருக்கு, Pidilite industry and S R F. Already Pidilite industry பார்த்துட்டோம். இப்போ நம்ம SRF பார்க்க போகிறோம். SRF வந்து இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போமே. ஒரு வருஷம் ரிட்டர்னே வந்து நாலு புள்ளி தொண்ணூத்தாறு பர்சன்ட் தான் கொடுத்துருக்குறான். அதில் இந்த ஒரு மாதத்தில் மாத்திரமே மூணு புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்ட் ஏறி இருக்கு ஏறி இருக்கு. நார்மலாக வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் இந்த டிசம்பர் மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் ஏறுறதுக்கு எப்போதுமே வாய்ப்பு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதே மாதிரி இப்போ ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த ஏற்றத்தை நம்பலாமா முடியாதாங்கிறது தான் நமக்கு கொஸ்டின். ஏன்னா சைடு வேஸ்லேயே போய்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு வருஷமாக. அதனால நம்ம கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். இந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் கண்டிப்பாக ஏறுவான்னு நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இறங்குவான்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சைடு வேஸில் இருக்கிறதுனால அதை பார்த்து தான் நம்ம வாங்கணும். ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறு கோடி ரூபா இருக்கிறான். ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி கோடி கோடினே வருது. ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறுக்கு வந்திருக்கிறான் fifty two week high. Fifty two week low வந்து ரெண்டாயிரத்தி நாற்பது இருக்கிறான். இவனும் ஒரு பீட்டா ஷேர் தான். பீட்டா ஷேர் வந்து எப்படி டீல் பண்ணுங்கிறத நான் தனியாக ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ இவனோட டிக்கெட் ஆப்போட ஸ்கோர் கார்டு பார்த்துருவோம். ரெட் ஃப்ளாக் லோ, அப்போ கடன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. என்ட்ரி பாயிண்ட்டு ஆவரேஜ், ப்ராபபிளி ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் ஆவரேஜாக இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் வந்து ஆவரேஜாக இருக்குது. நம்ம வந்து பெர்ஃபார்மன்சஸ் வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. இப்போ இவனுடைய moderate risk large cap company holding பேட்டர்னை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ போன ஜூன் மாதம் ஏற்றி விட்ருக்குறாங்க. ஜூன் மாதம் ஏற்றி விட்டுட்டு செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பாயிண்ட் டூ ஒன் பர்சன்ட் வந்து குறைச்சிருக்கிறாங்க. அப்போ இது பாயிண்ட் டூ ஒன் பர்சன்ட் குறைச்சிருக்கிறாங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் மெஜாரிட்டி ஹோப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த தடவை கொஞ்சம் ஏறுச்சுன்னா ரொம்ப நல்லது தான். இப்போ எஃப்ஐஎஸ் நான் சொல்கிறது அன்பிளெஜ்டு ஷேரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது, an fifty percent promoter holding இருக்குது. அது எல்லாமே அன்பிளெஜ்டாக தான் இருக்குது. அதனால எல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ ஈவெண்ட்டில் என்ன தான் பண்ணியிருக்கிறாங்க, டிவிடெண்ட்டு கொடுத்தது ஒரு கணக்கு இருக்குது. கார்ப்பரேட் ஆக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து four is to one bonus issue கொடுத்துருக்குறான். So அப்போ இந்த புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகும் போனஸ் இஷ்யூ வந்திருக்குன்னா. நம்ம தீபக் நைட்ரேட்டு கூட அதை மாதிரி போனஸ் இஷ்யூ வந்திருக்கான்னு பார்க்கணும். நம்ம பார்த்துருவோம், அதையும் சேர்த்தே பார்த்துருவோம். ஏன்னா அது அதுவும் அப்படியே பா பார்த்தோம்னாக்க ஈவெண்ட்டில் போய் அதை இன்னும் இந்த பழக்கத்தையும் வச்சுக்கணும். ஈவெண்ட்டில் போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். ஈவெண்ட்டில் போயிட்டு corporate action one is to one போனஸ் கொடுத்துருந்துருக்குறான் ரெண்டாயிரத்தி பதினாலு தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இவன் வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்துருக்குறான், அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இனிமேல் இவன் மேலே ஏறுவானாங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். இப்போ ஃபினான்ஷியல்ஸ் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது பாருங்களேன், இந்த இடத்துல இன்கம் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் இண்டிகேஷன்ஸ் எல்லாம் க்ரீன்லேயே இருக்குது பாருங்கள். என்ன, higher than industry net income, higher than industry revenue, higher than increasing market share. இது வந்து இன்க்ரீசிங் மார்க்கெட் ஷேரும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அதையும் போடு, டீட்டெயிலாக போட வேண்டியதானே. அந்த போட்டிருக்கிறான் பாருங்க, பத்து பர்சன்ட்லேருந்து பதிமூணு பர்சன்ட்டுக்கு ஃபைவ் இயர்ஸில் ஏறி இருக்குது அப்படின்னு கூட போட்டிருக்கிறான். ஸோ இப்போ இவனுக்கு வந்து சேல்ஸ் வந்து பார்த்தோம்னா இவங்களை எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இவனுக்கு தான் கூட இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா இருந்திருக்கிறான். இப்போ இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெவென்யூ வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த நாற்பத்தி அஞ்சு இங்கிட்டு நாற்பத்தஞ்சு குறைச்சி அங்கிட்டு போட்டோம்னா பதினஞ்சாயிரம்னு வச்சுக்கோங்க, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்குவோமே. ஸோ இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஏறி இருக்கிறான். இந்த வருஷம் என்ன ரெவென்யூ காமிச்சிருக்கிறானோ அதை காட்டிலும் ஒரு ஆயிரம் கோடி ரூபா கம்மியாக இருந்தால் போதுங்கிறான் டிடிஎம்ல. ஸோ இப்போ இவன் இந்த பிஸ்னஸை மெயின்டைன் பண்ணாலும் இதை காட்டிலும் கொஞ்சம் கூடினாலுமே இவன் வந்து டிடிஎம்மை காட்டிலும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் ஷேரை வந்து ப்ரைஸை ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எபிடா வந்து இப்போ இது பதினஞ்சு, இது மூணாயிரம்னு வச்சுக்கோமே, முப்பது பர்சன்ட்டு முப்பது முப்பது பர்சன்ட் ஒன் தேர்டு வந்துருச்சு பார்த்தீங்களா, பதினஞ்சு மூணு. அப்போ எபிடா வந்து அவன் முப்பது பர்சன்ட் எடுக்கிறான். எபிடா வந்து முப்பது பர்சன்ட் எடுக்கிறான் பாருங்க. அதை இங்கே நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணிடுவோம். எபிடா வந்து முப்பது பர்சன்ட் இல்லை இருபத்தி நாலு பர்சன்ட் தான் எடுத்திருக்கிறான். இருபத்தி நாலு பர்சன்ட் எடுத்துருக்கிறான். நம்ம முழு நம்பராக மாற்றினதுனால அது மாதிரி வருது. இருபத்தி நாலு பர்சன்ட் எடுத்திருக்கிறான். போன தடவை காட்டிலும் ஒரு பர்சன்ட் கம்மி, பரவாயில்ல, ஒரு பர்சன்ட்டுங்கிறது பெருசாக வருது. ஆனாலும் கால்குலேட் பண்ணுவாங்க. நெட் இன்கம் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபா. இதுக்கு இதுக்கு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா கம்மியாக இருந்திருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபானாக்க எவ்வளோ பர்சன்டேஜுங்கிறத பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி நூறு டிவைடட் பை பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் போட்டோம்னாக்க பதினாலு பர்சன்ட் கிடைக்கிது பிஸ்னஸ்ஸு. ஸோ இப்போ இதுவும் கூட இருக்குது, இதுவும் கூட இருக்குது. நீங்கள் கார்களெல்லாம் பாருங்களேன், பத்து பர்சன்ட் பதினஞ்சு பத்து பர்சன்ட் தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க டயர் கம்பெனி கார் கம்பெனிலாம். இவங்க பாருங்கள் பதினஞ்சு பர்சன்ட்லாம் அசால்ட்டாக எடுக்கிறாங்க, நல்லா தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து டிவிடெண்ட் வேறு கொடுத்துருக்குறான் ஏழு ரூபா இருபது பைசா. ஏர்னிங் பர் ஷேர் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா எழுபது பைசா இருக்குது. ஸோ இப்போ இந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் இங்கே எல்லாமே க்ரீனில் ஆன் ஆகிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இப்போ இது சூப்பராக இருக்குது. கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா எல்லாம் பாசிட்டிவாகவே இருக்குது. அதனால இவங்க பைசாவுக்கு ஒன்றும் சிரமப்படவே போகிறதில்ல. பேலன்ஸ் ஷீட்டை மாத்திரம் பார்த்துருவோம். Current asset non current asset வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபா இருக்குது, பதிமூணுன்னு வச்சுக்குவோம். நான் கரண்ட் லயபிலிட்டி மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா இருக்குது. அப்போ மூணாயிரத்தி ஐநூறு டிவைடட் பை பதிமூணுன்னு போடுவோம். மூணாயிரத்தி ஐநூறு டிவைடட் பை பதிமூணாயிரம் கோடின்னு போடுவோம், கொஞ்சம் தான் வித்தியாசம். இருபத்தாறு பர்சன்ட்டு இருபத்தாறு பர்சன்ட்டு தான் இவனுக்கு வந்து கடனே இருக்குது. ஊதி தள்ளிட்டு போயிடுவான். ஏன்னா இப்போ பாயிண்ட் ஃபைவ் தானே நமக்கு எலிஜிபிள், இது பார்ப்போம். ஸோ அப்போ இவன் ஊதி தள்ளிட்டு போயிடுவான். ஈவெண்ட்டு வந்து இப்போ எதுவும் கொடுக்கல, அதனால் ஸ்பிளிட்டோ போனஸோ இப்போ எதுவும் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் கொடுத்துருக்குறான். ஸோ இப்போ ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய லார்ஜ் கேப் கம்பெனி மாடரேட் ரிஸ்கில் தான் இருக்குது. இவனுடைய புக் வேல்யூவை நம்ம இங்கே போய் பார்ப்போம், இங்கேயே பார்த்துருவோம். புக் வேல்யூ எவ்வளோ இருக்குது? முந்நூற்றி அறுபத்தி ஆறு, ஆறு புள்ளி அறுபத்தஞ்சு. தீபக் நைட்ரேட்டே ஏழு புள்ளி சொச்சம் வந்துட்டான். இவன் வந்து பாருங்கள் மூணு புள்ளி ஆறு புள்ளி அறுபத்தஞ்சு தான் இருக்கான். அப்போ இவன் இன்னும் ஒரு பர்சன்ட் ஏறுறதுக்கு கூட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நம்ம இது பண்ணிக்குவோம், நம்பிக்கை வைப்போம். அப்படி நம்பிக்கை வச்சோம்னா தான் அது மேலே ஏறும். எல்லாரும் ஏறும் ஏறும்னு நம்பிக்கை வச்சா தான் கூட்டு பிரார்த்தனை சக்ஸஸ் ஆகும் இல்லையா? அது மாதிரி தான். ஸோ இப்போ முந்நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா புக் வேல்யூ, நம்ம அதை தூக்கி இங்கே இப்போ எழுதிடுவோம். முந்நூற்றி அறுபத்தி ஆறு book value. Book value September two thousand twenty three முந்நூற்றி அறுபத்தாறு. இப்போ நம்ம கணக்கு பிரகாரம் என்ன ஆகணும்? முந்நூற்றி அறுபத்தாறு இன் அதான் அவன் ஆறு இருக்கிறானே, இவன் இதுக்கு மேலே எப்படி எவ்வளோ ஏறப்போகிறான்னு தெரியல. எட்டுலாம் ஏறினான்னாக்க நம்ம சும்மா போட்டு பார்ப்போமே, கூத்து மதிப்பாக ஒரு எட்டு ஏறுறான்னு நம்ம ஒரு ஹோப் பண்ணுவோம். முந்நூற்றி அறுபத்தாறு இன்ட்டு எட்டுன்னு போடுவோம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போகணும். பத்து போனான்னாக்க மூணாயிரத்தி அறநூறுவா போயிடுவான். ஸோ இப்போ ஆல்ரெடியே இவன் எவ்வளோ ரூபா ரீச் பண்ணியிருக்கிறான்? ஹை வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு தான் ரீச் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ இவன் மேலே ஏறினான்னா ரொம்ப சந்தோஷம்தான். TREND லைன் போட்டு பார்த்துருவோம். இந்த இடத்துல நம்ம வந்து ரீட்ரேஸ்மெண்ட் TREND லைன் போட்டு பார்த்துருவோம். அதே மாதிரிக்கே உடச்சிருக்கிறான் பாருங்க. இப்போ உடச்சிட்டு செல்லிங் ப்ரெஷர் ஜாஸ்தியாக வந்த உடனே கீழே இறங்கியிருக்கிறான். நல்லா கொஞ்சம் பெருசு வச்சு பார்த்தோம்னா அதே மாதிரிக்கே உடச்சிருக்கிறான். செல்லிங் ப்ரெஷர் வந்த உடனே கீழே இறங்கியிருக்கிறான். அப்போ இந்த பிரேக் அவுட்டை வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட்டு, நம்ம இதை நம்பக்கூடாது. அடுத்து கரெக்ஷன் எடுத்து கீழே வந்துட்டு இப்படி மேலே ஏறுறான் மேலே ஏறுறானான்னு பார்ப்போம். இந்த இடத்துல உடச்சி ஒரு புல் பேக் வச்சுட்டு வரணும். ஸோ அப்போ இவன் வந்து இந்த மாதம் நடக்கிற மாதிரி தெரியல, அடுத்த மாதத்துக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஏற்ற மாதிரி டிசம்பர் ரிசல்ட் வரணும், மார்ச் ரிசல்ட் வரணும். அது பார்த்தோம்னா ஓரளவுக்கு நமக்கு கன்சீவ் ஆயிரும். சரி, அப்படியா மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ப்ரீவியஸ் ஹையான ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாயை உடைக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஏறும்போது மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து மேலே ஏறுதுன்னே நம்ம கனெக்ட் பண்ணி வச்சா கூட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறுரூவா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட்னு வச்சுக்கோமே. அது மாதிரி நடந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் அதுக்கு நடுவில் ஏகப்பட்ட தடைகள் இருக்குது. இங்கே வந்து ஒவ்வொரு தடைகளையும் இது வந்து படிக்கல்லாக மாற்றி மேலே ஏறினா மாத்திரம்தான் நமக்கு ப்ராஃபிட் கொடுக்க முடியும். இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபாங்கிறது வந்து பாய் இது வந்து இப்போ zero point six one eight. So இப்போ இந்த தடைக்கல்லை வந்து படிக்கல்லாக மாற்றணும். அதுக்கப்புறம் வந்து டவுன் TREND அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் செவன் எயிட்டோட திரும்பும். பாயிண்ட் செவன் எயிட்டுங்கிறது two thousand six hundred and ninety one. இந்த ப படிக்கல்லையும் தடை இந்த தடைக்கல்லையும் படிக்கல்லாக மாற்றி ப்ரீவியஸ் ஹை அப்பாடா மேலே சமதளத்துக்கு வந்திருக்கிறோம்டா, இங்கேருந்து ஒரு குதி குதிப்போம்டா, கீழே குதிக்கலை மேலே குதிப்போம்டான்னு சொல்லிட்டு மேலே அப்படியே ஜம்ப் பண்ணி ரெக்க கட்டி பறந்தான்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறைவனுடைய திருக்கருணையினால் நம்மளுடைய எல்லாத்தோடைய நல்ல நோக்கமும் நிறைவேறணும், இவங்க மேலே ஏறணும்னு வேண்டிக்கிட்டு இந்த இதெல்லாம் நீங்களும் வந்து இதே மாதிரி TREND லைன் போட்டு மார்க் பண்ணிக்கங்க. இதை கீழே இறங்குச்சுனாக்க ரொம்ப நல்லது. அட்வான்டேஜ் எடுத்து கீழே வந்து எவ்வளோ இறங்குறானோ இறங்கட்டும், அந்த இடத்துல நம்ம வாங்கிக்கலாம். மேலே ஏறணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேலே ஏறிட்டு எங்களுக்கெல்லாம் லாபத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கரெக்ஷன் வந்தாங்கன்னாக்க ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இந்த இடத்துல ஃபால்ஸ் பிரேக் பிரேக் அவுட் இருக்கிறதுனால இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒன் டே சார்ட் போடுவோமே. ஒன் டே சார்ட் போட்டோம்னா அந்த இடத்துல ரெட்டு காட்டிக்கிட்டு இருக்குங்க. ரெட்டுக்கு கீழே இறங்குதா இல்லை அப் ட்ரெண்டில் இறங்கி இப்போ கரெக்ஷனில் இருக்குது. இவன் இன்னும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதை புல் பேக்னு கூட சொல்லலாம். டே சார்ட்டில் புல் பேக் வந்துருச்சு, அப்போ மேலே உடச்சி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம நம்புவோம். அது இந்த இடத்த புல் பேக்னு வச்சோம்னா இவன் அதில் ஒரு கில்லாடி வச்சிருக்கிறான் பாருங்க. இந்த ஹைக்கு இது செவன் எயிட்டு தான் வரும். இந்த போட்டு பார்த்தோம்னா தெரியும் பாருங்களேன். இந்த ஹைக்கு இது செவன் எயிட்டு தான் வரும். பார்த்தீங்களா? செவன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் வந்திருக்கா? இந்த செவன் பாயிண்ட் எயிட் சிக்ஸோட கரெக்டாக திரும்பி இருக்கிறான் பாருங்க. நல்லா கொஞ்சம் பெருசுபடுத்துகிறேன். அந்த செவன் பாயிண்ட் எயிட் சிக்ஸோட நல்லா பெருசுபடுத்துவோம். ம் இந்த பார்த்தீங்களா? இந்த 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 கேண்டிலோட விக் வச்சுருக்கிறான் பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்துவோம். இங்கே பார்த்தீங்களா? செவன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் எது? இந்த ஹை லோக்கு தான் நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து டே கேண்டில், இது மந்த்லி கேண்டில் இல்லை. ஸோ அப்போ இவன் கீழே இறங்க போகிறான், கொஞ்சமாக கரெக்ஷன்ஸ் வரப்போகிறான்னா இந்த செவன் எயிட்டோட திரும்பிடுவாங்க, பாயிண்ட் செவன் எயிட்டோட திரும்பிடுவாங்க. பாயிண்ட் செவன் எயிட்டோட கரெக்டாக அப்படியே வீக் வச்சுட்டு திரும்பி இருக்கிறான் பார்த்தீங்களா? திரும்பிட்டு அப்போ இவன் கீழே வந்து ஒரு ரீசெட் ஆகிட்டு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம வந்து இதை வந்து யோசிக்கலாம். அது இல்லாமையே மேலே ஏறலாம், அது அவன் பிரியம். ஆனாலும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ போய் என்ட்ரி எடுக்கலாமான்னாக்கா இப்போ என்ட்ரி எடுக்க வேண்டாம். நம்ம பார்த்துக்கிட்டு எந் எந்த சைடு போகிறாங்கிறத பார்த்துக்கிட்டு என்ட்ரி எடுத்துக்குவோம். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஏறின மாதிரிக்கு ஏறிவிட்டு இந்த பாயிண்ட்டை டச் பண்ணிவிட்டு டபக்குன்னு கீழே இறங்குறான். ஸோ அப்போ அப்படி அவன் கீழே இறங்கினான்னா ரெண்டாயிரத்தி இரநூறோட திரும்புகிறான்னு வச்சுக்கோங்களேன், தவ்வி விழுந்து வாங்கிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் மேலே உடச்சி போவாங்கிறது ஒரு நம்பிக்கை தான்.
அதனால் இப்போ இந்த இடத்த பார்ப்போமே, கரெக்டாக பாருங்களேன், இந்த இடத்துல ஒரு டபிள்யூ ஃபார்ம் ஆகிருக்கு. இது இதே மாதிரி தான் இந்த செவன் எயிட்டில் போட்டுட்டு கீழே இறங்கியிருக்கிறான் பாருங்க, அதே மாதிரிக்க இங்கே வரான். அப்படி வரும்போது இவன் இந்த கோட்டை விட்டு, அதாவது இந்த நம்ம TREND லைன் கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோட்டை விட்டு கீழே இறங்காமல் அப்படியே மேலே ஏறினான்னா இதுக்கும் இந்த லோக்கும் வரக்கூடிய டபிள்யூவை தான் நம்ம எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது இந்த ஹை எவ்வளோ வருது, ரெண்டாயிரத்தி அறநூறுன்னு வச்சுக்குவோம், முப்பத்தொம்பது ரூபாயை ஒதுக்கி விட்டுருவோம். இங்கே வந்து முழு எண்ணெய் எடுத்துக்குவோம். இங்கே வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம்னு வச்சுக்குவோம், நாற்பது ரூபாய் ஒதுக்கி வச்சுக்குவோம். ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா ஒரு நூறுரூவா, அப்புறம் கடைசியில் கால்குலேட் பண்ணிக்குவோம். இங்கே அறநூறு, இங்கே நான் ரெண்டாயிரத்துக்கு அறநூறுவா வந்திருக்கு. அறநூறு இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் போட்டோம்னா தொள்ளாயிரம் ரூபா. இந்த இடத்துலேருந்து தொள்ளாயிரம் ரூபா ஏறினான்னா நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஏறணும். அங்கிட்ட ஒரு முப்பது, இங்கிட்ட ஒரு நாற்பது, எழுபது. ஸோ அப்போ மூணாயிரம் ரூபா ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். கரெக்டாக டபிள்யூ ஃபார்ம் ஆச்சுனாக்க, அப்படி ஃபார்ம் ஆச்சுன்னா மூணாயிரம் ரூபா ஏறுதுன்னா வந்து பார்த்திங்களா இங்கே ஓடியாந்துரும், இங்கே ஓடியாந்துரும். அவ இன்னமும் இருக்குது. இதை காட்டிலும் நான் ஒன் பாயிண்ட் ஃபைவ் போவேன்னு சொன்னான்னாக்க அவன் மேலேயே ஓடியாந்துடலாம். ஆசை தான் பொழப்ப கெடுக்கும். அதனால நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டியது இல்லை. இப்போதைக்கு முதல்ல இதை உடச்சி ஃபஸ்ட்டு TARGET செகண்ட் TARGET னு அவன் போகட்டும். ஒவ்வொரு தடைக்கற்களையும் படிக்கற்களாக மாற்றி ஒரு ஃபைனல் ப்ராஃபிட்டு கொண்டு வந்து நிற்கட்டும். இவங்க வந்து நார்மலாக இப்போ வந்து லார்ஜ் கேப் கம்பெனி, இந்த ஒரு சைக்காலஜி புரிஞ்சுக்கணும். லார்ஜ் கேப் கம்பெனிஸ் வந்து பெரும்பாதி மார்ச் மாதம் லோவை வச்சுட்டு ஜூன் ஜூலைலேருந்து ஏற ஆரம்பிச்சானா செப்டம்பரோட இறங்கிடுவான். இவனோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. மந்த்லி கேண்டில் எடுத்துக்குவோம். மந்த்லி கேண்டில் எடுத்துக்கிட்டு இவன் இந்த மாதிரி லார்ஜ் கேப் கம்பெனிக்கு உண்டான பிஹேவியரில் தான் வரானாங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். எப்படி பார்க்க போகிறோம்? இப்போ இந்த இந்த இடத்த நான் வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணிக்குவோம். அப்போ தான் நம்ம அந்த இதை கால்குலேட் பண்ணும்போது தெரிய வரும். இவன் பாருங்களேன், எப்போ ஏற ஆரம்பிக்கிறான்? மார்ச் மாதம் ஏற ஆரம்பிக்கிறானா, ஏப்ரல் ஏறிட்டானா, மே மாதத்தோட வச்சுட்டு ஜூன் மாதத்தோட கீழே இறங்கிட்டானா. சரி, இங்கே எங்கே கை வச்சுருக்கிறான்? மார்ச் மாதம் அது அப்படியே தான் ட்ரெண்டை ஏற்றி கொண்டு போயிட்டுருக்குறாங்க. டிசம்பர்லேருந்து ஏற ஆரம்பித்து மார்ச் ஹை வச்சுட்டு இந்த இடத்துல இறங்கிட்டான். இந்த இடம் வந்து கொரோனா காலகட்டங்களோட ஹையை வச்சுட்டு கீழே இறங்குறான்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல ஒரு ஹை வச்சுருக்கிறான் பார்த்தீங்களா, செப்டம்பரோட ஹை வச்சுட்டு திரும்புகிறான். ஸோ இப்போ லார்ஜ் கேப் கம்பெனிஸ் எல்லாம் பெரும்பகுதியான லார்ஜ் கேப் கம்பெனி என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது வரைக்கும் மார்ச் லோலேருந்து ஏப்ரல் கன்சாலிடேட், ஏப்ரல் மேக்குள்ளே கன்சாலிடேட் ஆகிட்டு மே மாதத்துலேருந்து அந்த எக்ஸ்பைரி முடியும் போதோ இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தோ ஏற ஆரம்பிச்சான்னா மே ஜூன் ஜூலை அப்புறம் இந்த ஆனுவல் ரிப்போர்ட்டு சப்மிட் பண்ணுற டேட்டு வந்த உடனே கொஞ்சம் ஏற்றி விட்டு அப்படியே கீழே இறக்கி விட்ருவாங்க. அதனால இவங்கள வந்து முன்னாடி வாங்கி போடணும். லார்ஜ் கேப் கம்பெனியை முன்னாடி வாங்கி போடணும். மிட் அண்ட் ஸ்மாலை ரெண்டாவது பார்ட்டு செப்டம்பருக்கு பிறகு இவன் ஏறுவான்னு சொல்லிட்டு அவன் அந்த டயத்தில் வாங்கி போடணும். ஜூன் ஜூலை லோ அப்போ தான் அவங்க லோ வைப்பாங்க, அந்த டயத்தில் நம்ம வாங்கி வச்சுக்கணும். ஸோ இப்போ இது ஒரு சைக்காலஜி. இது மோஸ்ட் ஆஃப் the கம்பெனிஸ்க்கு ஒத்து வரும், எல்லா கம்பெனிக்கும் நான் சொல்லலை. ஸோ மோஸ்ட் ஆஃப் the கம்பெனிஸ்க்கு இது ஒத்து வரும். நீங்கள் கூட அப்படியே எடுத்து போட்டு இந்த மந்த்லி கேண்டில் எடுத்துகிட்டு லார்ஜ் கேப் கம்பெனி ஒரு நாலஞ்சு எடுத்து போட்டு பாருங்களேன். ஜூன் ஜூலையில் ஏற ஆரம்பிச்சான்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட் அவன் வாட்டி ஏறிட்டு செப்டம்பர் கையை வச்சுட்டு கீழே இறங்கிடுவாங்க. சில பேர்த்துக்கு வந்து செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர் செப்ட இது செப்டம்பர் எண்டு தான் ரிவீல் பண்ணுறான்னாலும் அப்போ கீழே இறக்கி விட்ருவாங்க. அந்த ஜூலை ஆகஸ்டில் தான் மிட் அண்ட் ஸ்மால் வந்து லோ, அந்த அந்த குரூப் வந்து ஜூலை ஆகஸ்டில் லோ வச்சுட்டு செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர் தீபாவளியை ஒட்டி அவங்க ஏற ஆரம்பிப்பாங்க. அவங்க அக்டோபர் நவம்பர் ச அவங்களும் வந்து அந்த செப்டம்பருக்கு ஏற ஆரம்பித்தாங்கன்னா அக்டோபர் நவம்பரில் வச்சுட்டு டிசம்பர் மாதத்துக்கு நவம்பர் மாதத்துக்கு கொஞ்சம் கரெக்ஷனை கொடுத்துட்டு டிசம்பர் மாதத்தில் யார் யாரெல்லாம் TARGET அச்சீவ் பண்ணலையோ அவங்களாம் TARGET அச்சீவ் பண்ணிட்டு போவாங்க. இது ஒரு என்னுடைய அப்சர்வேஷன்ஸ். இது கண் எல்லா கம்பெனிக்கும் இது அப்படியே பொருந்தும்னு நான் சொல்லலை, பட் பெரும்பகுதியான கம்பெனி கம்பெனிஸுக்கு இது பொருந்தும். ஆக இதுவும் நல்லபடியாக பொருந்தி நல்லா நமக்கு எல்லாத்துக்கும் வந்து லாபம் கிடச்சிச்சுனாக்க ரொம்ப ரொம்ப நல்லது தான், எல்லாருக்குமே சந்தோஷம்தான். இதோட புக் வேல்யூ முந்நூற்றி அறுபத்தாறு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. புக் வேல்யூ காட்டிலும் கூட தான் போய்கிட்டு இருக்கு. ஆறு புள்ளி சொச்சம் ப்ரைஸ் வந்து ஆறு புள்ளி அறுபத்தஞ்சு மடங்கு வந்து கூட தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ இதை இதே மாதிரி TREND லைன் வரைஞ்சி வரைஞ்சி பார்த்துக்கங்க. ஏன்னா சட்டப்பூர்வமாக வந்து இது இதுதான் TARGET டு, இங்கே வரும் அங்கே வரும்லாம் நம்ம சொல்லக்கூடாது. எப்படி வரையணுங்கிறது இதுவே சொல்லலாமா இல்லையான்னு தெரியல. அப்புறம் இதை கூட சொல்ல முடியலன்னா என்ன சுதந்திரம் இருக்குது? நம்ம யாரையும் மிஸ்லீட் பண்ணலை. நீங்களும் ஒரு தடவை சரியாக ஆராய்ஞ்சு பார்த்துக்கோங்க. நான் பண்ணுறது தப்பாக இருந்துச்சுன்னா அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. எனக்கு என்னமோ அந்த இடத்துல டபிள்யூ ஃபார்ம் ஆகும்னு தோணுது. நல்லபடியாக ஃபார்ம் ஆகி கப் அண்ட் சாசர் ஃபார்ம் ஆச்சுன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் வந்து இந்த லோலேருந்து கிடச்சி ரெண்டாயிரத்துலேருந்து கிடச்சி எல்லாருக்கும் ப்ராஃபிட்டை புக் பண்ணி சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். நம்மளும் எல்லாருமே அதே மாதிரியே பாசிட்டிவாக நினச்சி நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை மாதிரி எல்லாத்தையும் ஏற்றி விடுவோம். நன்றி நண்பர்களே.